உன் புருஷனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். மாலையை கழட்டி போடு, உன் கையினால போடு. ஆ போடு. ம் இருமா, இரு.
அப்போ
இந்தாம்மா, இந்தா இந்தாம்மா, ஆர்த்தி எடு. உன் வீட்டுக்காரர் நல்லா ஆர்த்தி எடுமா. இப்படி எடுமா ஆர்த்தி. ஆ அப்படி எடு. இந்தா, தண்ணினாலேயே இறந்து போனார்ல உன் வீட்டுக்காருக்கு பிராந்தி. ஊற்று.
அது மேலே கல்லில் ஊற்றுங்க.
ம் அங்கே வச்சிரு.
ஊற்ற அவர் கொடுப்பாரு.
ம், பீடி சிகரெட்டு பிடிச்சி வைங்க.
இந்த அவன் புருஷனுக்கு பீடி சிகரெட்.
அதேம்மா வச்சுத்தர.
ஆமாம், அவருக்கு நீ தானே பற்ற வச்சு கொடுப்ப.
அதை எப்போ
இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே தெரியல.
அது வேணாம்,
ஆ
நீ பண்ணாத.
நீ இப்படிம்மா, அதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா சாமி.
வாயில் வைங்க.
இந்த நான் பொறுத்துறேன். உன் வீட்டுக்காருக்கு பதில் நீ செய். பற்ற வைக்க தெரியுமா?
எதுக்கு? ம், அவ்வளோலாம் ஊதுறாங்க.
ஆ கூப்பிடு ரகுநாத் தேவர், கூப்பிடு கூப்பிடு.
வாய் வராது.
அப்போ சாமி வாங்க சாமின்னு சொல்லு. உன் வீட்டுக்கார் பேர் சொல்ல மாட்டியா?
சொல்லுவேன், ம வாயில் வராதுல.
ஓ, எப்போ சொல்லுவ? முன்னாடி ரகுநாத் அப்பாலாம் சொல்லுவேன். ஆ ஆ ஆ
அப்படி சொல்ல மாட்டேன்.
அந்த வீணா வசந்தப்பா.
ஆ சரி சரி.
இதே அவங்க அம்மா
ஐயம்மா.
ஆ அப்படி இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு பாவா, அவருக்காக.
காணோம். இவ்வளோ நேரம் வீட்டில் அங்கே போய் கத்திட்டு வரோம், காணோம். வீட்டில் இல்லை, காணுமே.
அவர் குடிச்சது தானே. ம் போதுமா?
ஓ
வச்சிருவோமா அவருக்கு? அப்பா இந்தாப்பா உனக்காக.
கண்டுதான் இருக்கு. காணோம்.
அப்பா குடிக்கிறாரு.
இப்பதான் நின்று பேசிட்டு போச்சு, அதுக்குள்ள காணோம்.
இந்தாம்மா சிகரெட் ஒன்று பற்ற வச்சிரு.
சரி, நான் வந்தவன் சித்திக்கிட்ட அடிக்க சொல்லுங்க. ம்,
ஆ
வை வை.
ம்
நீ அதுக்கு
சிகரெட்டு.
இதை எனக்கு ஓப்பன் பண்ண தெரியல, பண்ணி கொடுக்குது.
ஓப்பன் பண்ணி கொடு.
இருமா, இரு இரு, அவருக்கு இது ஒன்று பற்ற வச்சிரு.
இடுப்பு வலிக்குதுமா.
அமைக்கிடவா?
வேணாம் வேணாம். இல்லை, என் மகன் இருக்கேன். விட்டுரு விட்டுரு விட்டுருமா.